யாருப்பா அந்த ஹோட்டல் மேனேஜர்? நீயா?
அது நான் இல்லை சார், எங்கள் அப்பா.
ஆ, அவரை கூப்பிட்டு கொஞ்சம் பேசணும்.
அவர் கோயிலுக்கு போயிருக்கார் சார்.
எப்போ வருவார்?
எப்போ வருவாருலாம் கரெக்டாக சொல்ல முடியாது சார். எப்படியும் ஒரு 3 மாதம் ஆகும் சார்.
கோயிலுக்கு போயிருக்காருங்கிற 3 மாதம் ஆகுங்கிற?
அது கோயில்னா அது யாத்திரை மாதிரி சார்.
ஓஹோ, யாத்திரைன்னா அவர் எங்கே தங்கியிருக்காரு? ஏதாவது கான்டாக்ட் நம்பர் இருக்கா?
இல்லை சார், இந்த மாதிரி யாத்திரை போகிறப்ப அவர் எங்கே போகிறாரு, எங்கே தங்குறாரு, எப்போ திரும்ப வருவார், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறதில்ல சார். அவருக்கா தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணுவார். அப்படி தெரிஞ்சிட்டா தான் சார் உண்டு. ஏன் சார் கேட்குறீங்க?
இல்லை, இந்த மங்கா சீரியல் ரைட்டர் தென்காசி பாலகுமாரை பற்றி சில டீட்டெயில்ஸ்லாம் தெரியணும். அவர் இங்கேருந்து எப்போ கிளம்பி போனார்?
23ஆம் தேதி காலையில் 7:10க்கு.
அப்போ நீ இங்கே இருந்தியா?
நான் இல்லை சார், எங்கள் அப்பா தான் இருந்தார்.
அப்ப காலையில 7:10 அவ்வளோ கரெக்டா சொல்ற?
இல்லை sir, Balu sir wife phone பண்ணதும் ரெஜிஸ்டர் பார்த்து சொன்னேன்.
அது சரி.
உங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணால் உடனடியாக அவர் ஸ்டேஷனுக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லு.
சரி சார்.
ஓகே
சார்.
போகலாம்.
பாருங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
இது எங்கிருந்து?
டவுனுக்கு போயிருந்தேனா, புக் ஷாப் வழியா வந்துட்டு இருந்தேன். திரும்பி பார்த்தா ஷோகேஸ் ஃபுல்லா இது நிரப்பி வச்சிருக்கான். அப்படிதான். சாரி, ஒண்ணு வாங்கிட்டேன்.
அப்ப ரோடு கிளியர் ஆயிடுச்சா?
கிளியர் ஆயிடுச்சு. டவுனுக்கு போறது மட்டும்.
மத்ததெல்லாம்
மத்ததெல்லாம் சரியாயிடும் சொன்னாங்க. இன்னும் 2 நாள் சரியாயிடுமா?
ஜூலி,
ஹாஸ்பிடல் ஃபோன் பண்ண தெரியுமா?
ஃபோன் லைன் சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு. 1-2 மட்டும் டவுன்ல வரைக்கும்.
ஓ,
என் வீட்டு போன் கூட 2 நாள்ல சரியாயிடும்னாங்க.
ஜூலி, என் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா?
என்ன கேள்வி கேக்குறீங்க? உங்க வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணாம இருப்பேனா?
என்ன சொன்னாங்க?
லைன் கிடைக்கல. உங்க வீட்டு போனுக்கு ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு. ஆனா தமிழகம் டிவிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
யாரு பேசினாங்க?
அது அந்த பேரு என்னமோ சொன்னாரே, அவரோட பேரு மறந்துட்டேன். இப்போ எதுவுமே என் மனசுல நிக்கிறது இல்ல. ஆனா என்கிட்ட பேசினவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன். என் பேரு, அட்ரஸ், போன் நம்பர் எல்லாம் சொல்லிட்டேன். அவரும் சரிம்மா நாங்க உடனே கிளம்பி வரோம்னு சொல்லிட்டார்.
வராங்களா?
அவர் மட்டும் இல்ல சார், உங்க வீட்டுக்கு சொல்லி உங்க ஃபேமிலியும் கூட்டிட்டு வராங்களா.
ஐயோ, என்ன சார், எதுக்கு சார் இவ்வளவு எமோஷனல் ஆறீங்க? உங்க நம்பர் 1 ரசிகன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இது கூட பண்ணலன்னு எப்படி?
Thank you Julie, thank you so much.
எங்க விட்டேன்?
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி.
ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸ் சொன்னேன். பெரிய டாக்டரே பேசினாரு. நீ எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேம்மா, ரோடு கிளியர் ஆனதும் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்புறோம், அப்ப கூட்டிட்டு வந்த போதும்னு சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டு இதோ வந்து நிக்கிறேன். இதுல வந்து எபிசோட்ஸ் எல்லாம் நான் பார்த்த எபிசோட்ஸ் தான். இது நான் அப்புறமா படிச்சுக்கிறேன். இப்ப முதல்ல நீங்க இப்ப எழுதின எபிசோட்ஸை போய் படிக்கணும். எப்படி முடிச்சிருக்கீங்கன்னு பார்க்கணும்.